கண்டவரையே தொழுவோம் ியே அருணிர தாயே வாழ்க வாழ்க மாசரு தண்ணிய மாபரு தாய பாழ வாழ்க நீளியன்னை மாடு ஆட வாழியவே அமரோ தனி அருணியாய் வாழ வாடு மாசர் தண்ணி மாத காய் பாட வாழ திங்கட்கிழமை மாலே ஜபம் பிதாவுடையும் சுதனுடையும் விஸ்திருத்த சாந்து உடையும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன் சர்வேஸ்வரன் அவரை நம்புகிறேன் சகல இருக்கிறபடியினாலே முழு மனதோடு நேசிக்கிறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சமனசுகளே பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள் ஆண்டவரே நான் என் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்து நீர் எனக்கு செய்த என் உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் தெய்வ விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன் ஆண்டவரே நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் பருகையுமாய் இருக்கிறீர் உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர் பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன சமுத்திரமும் உம்முடையது வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது நீர் என்னுடைய கடவுள் நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன் நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த இரக்கத்தால் எனக்கு செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன் இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலேயும் புத்தியின் கெடுதலினாலேயும் பாவ பழக்கங்களினாலேயும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்திலிருந்து வாழ்த்தி துதிக்கிறேன் இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே என் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் நான் இனி வாழ போகிற வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் உலகத்தில் தரும் ஆத்துமாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பணிப்பீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் இதை நிமித்தமாகவே உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் நான் தேவனிற்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்வாத்தியத்தை நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சந்நிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன் வெளி ஆபத்துகளிலிருந்தும் துர்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரஷித்தரளும் என்னை படைத்த பிதாவே எனக்கு உமது திருக்கர ஆசீர்வாதம் தந்தருளும் தேவசூதனே என்னை கையேற்றுக் கொள்ளும் என்னை ஆதரித்து காப்பாற்றும் ஸ்திரித்துச் சாந்திவே என்னை சகலமான ஆபத்துக்களினின்று காப்பாற்றுகிறளும் அச்சிஷ்ட தேவமாதாவே பாவிகளுக்கு அடைக்கலமே என் நல்ல தாயே எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் சகல சமணசுகளே சகல மோட்சவாசிகளே உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன் என் காவலான சமனசானவரே என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே உங்களை நமஸ்கரிக்கிறேன் இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள் ஆமே பிரார்த்திக்க கடவோம் சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும்

தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உண்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரில் கிருபை செய்தருள்ள வேண்டுமென்று மன்றாடுகிறோம் மறைத்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக நித்திய இலைப்பாட்சியை அவர்களுக்கு தந்துறலும் சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேஸ்னுடைய சமணசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேலையிலும் ஆதரித்தரலும் ஆமேன் மறைந்து முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிறனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக ும் சனவட்டும் பூக்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் சம புகழ்ச்சி என்று உண்டாகவதேவன் வாழ்கவே வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையாக தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவருச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி வீராக வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் போற்றி அவரு நாமம் போற்றி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு அன்பே போற்றி அருந்திரு தூய போற்றி அவ தம் திருநானம் போற்றி அரு திரு அன்மை மறியான் போற்றி अवत्तं इरु तूइमैं पोट्टि अरु